இமேஜின் நீங்க ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்றீங்க. அதுல அவங்க கேட்குற ஃபர்ஸ்ட் கொஷினே, ஏஐ இந்த ஒர்க்கை உங்களை விட பெட்டரா பண்ணுமா? That's a new reality at Shopify. ஷாப்பிஃபையோட CEO Tobi Lütke April 7th ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு மேல நியூ ஹைரிங் பண்ண போறது இல்லை, அன்லஸ் ஏஐ உங்க ஒர்க்கில் யூஸ் ஆகாத வரைக்கும். And they also say team must prove a human is actually necessary or the position won't exist. மற்றவங்க ஏஐ பார்த்து பயப்பட சொல்ல, ஷாப்பிஃபை அவங்களோட கோரை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணாங்க with automation, innovation and staying 10 step ahead. நீங்கள் உங்களோட ஜாபை சேஃப் ஆக்கணுமா? உங்கள் ஜாபுக்கு ரிலவெண்ட்டான ஏஐ டூல்ஸை லேர்ன் பண்ணுங்க. That's a only one solution. AI பற்றி உங்கள் தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க and follow for more interesting insights.